தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கரகாட்ட குழு தமிழக வெற்றி கழகம் உண்மையை உடைத்த நாம் தமிழர் வேட்பாளர், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, செங்கோட்டையன் தமிழ்நாட்டை மாற்ற வந்தவர் விஜய்தான் என நம்பி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள செங்கோட்டையன் விஜயுடன் சேர்ந்து ஊழலை ஒழிப்பார் என பலரும் பகல் கனவு காணுகிறார்கள். குறிப்பாக செங்கோட்டையன் தனது அலுவலகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படத்தை இணைத்து தமிழக வெற்றி கழகத்தின் பதாகையை வைத்திருக்காருங்க. குறிப்பாக இந்த செய்தியை சுட்டிக்காட்டி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கார்த்திகா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தால் ஊழல் வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்ட ஊழல் பெருச்சாலியை கொள்கை வழிகாட்டியாக கொண்டு ஊழலை ஒழிக்க வரும் கரகாட்ட குழு இவங்க தான் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஜெயலலிதாவின் புகைப்படத்தை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகம் ஊழலை ஒழிக்குமா என்பதுதான் பலரின் கேள்வியா இருக்குங்க. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த போதும் ஜெயலலிதாவின் படத்தை பயன்படுத்தும் செங்கோட்டையனின் செயல்பாடை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.